ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, பாபா குழந்தைங்கள்னாலே உணவில் வந்து ரொம்ப கவனம் கொடுக்கணும், பாபா நினைவில் இருந்து சமைக்கணும். ஏன் அதை பற்றி ஆழமாக வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க பாப் தாதா. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து சங்கம யுகத்தில் இருக்கீங்க. இந்த சங்கம யுகத்தில் இருக்கிறதுக்கு இந்த சத்தியுகம் போகிறதுக்கும் என்ன வித்தியாசம்? பாபா சொல்கிறாங்க, இந்த சங்கம யுகத்தில் வந்து இப்போது நீங்கள் வந்து இருக்கீங்க. எதற்காகனா உயிரோட இருந்துக்கிட்டே இறக்கிறதுக்கான அந்த பயிற்சி பண்ணுறதுக்காக தான். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் காலன் வந்து உங்கள் வாசலில் வர முடியாது. இப்போ நீங்கள் இப்போ வந்து இந்த டைமில் வந்து எந்த டைம் வேணால் யார் வேணால் இறக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அதுக்குன்னு ஒரு வரையறையே கிடையாது. சின்ன வயசுலேயும் இறக்குறாங்க, குழந்தையும் இறக்குது, எல்லாமே இறக்குறாங்க. அதுவே சத்தியுகத்தில் வந்து அப்படிலாம் இருக்காது. வயசாகி முழுமையாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கப்புறம்தான் இறப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு நம்ம போகணும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகணும். அதாவது சத்யுகம், சொர்க்கம்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கே வாழ்ந்துக்கிட்டே நம்ம வந்து இறக்கக்கூடிய பயிற்சி பண்ணணும். ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் வந்து இப்போது சங்கம யுகத்தில் இருக்கீங்க. இந்த சங்கம யுகத்துலன்னா இப்போ நீங்கள் ஒரு மியூசியத்துக்கு போகிறீங்க, கண்காட்சியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றி நல்லா சிந்தனை பண்ணணும். ஃபஸ்ட்டு நல்லா யோசித்து அங்கே என்னென்ன மாடல்லாம் வைக்கலாம், மியூசியத்தில் என்ன வச்சா மக்கள் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுப்பாங்கன்னு நல்லா அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாபாவுக்கும், அதாவது பிரம்ம பாபாவுக்கும் இதை பற்றி நல்லா சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. நாள் ஃபுல்லாக வந்து எப்படி மக்களுக்கு புரிய வைக்கலாம், மியூசியத்தில் என்னென்ன வைக்கலாம், இதை பற்றியே பு யோசிச்சுக்கிட்டே இருக்கார் பாபா. பாபா அதுக்கு ஒரு சில இதுவும் சொல்கிறாரு, ரக யுக்திகளும் சொல்கிறாரு. என்னென்னா, சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து மியூசியம் வைக்கிறீங்க, இப்போது ஏதாவது கண்காட்சி வைக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு மாடல் வந்து உருவாக்குங்க. அதாவது சங்கம யுகம்ன்ற ஒரு மாடலை வந்து இருக்கணும். வெறும் சத்தியுகத்துக்கு போக போகிறோம், இது வந்து கலியுகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சங்கம யுகத்தில் இப்போது ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து யோகா பண்ணிகிட்ருக்கிற மாதிரி ஒரு மாடலை உருவாக்குங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு யோகா பண்ணிகிட்ருக்காங்க, பாபாவோட நினைவில் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி நினைவு பண்ணி அவங்க என்ன ஆகுறாங்க, தேவதைகளாக மாறுறாங்க. அந்த அந்த மாடலையும் உருவாக்கணும். இப்போது நம்ம இந்த மாதிரி இப்படியே அதாவது கலியுகத்துலேருந்து அப்படியே ஒன்றும் ஜம்ப் பண்ணி நம்ம வந்து சத்தியுகத்துக்கெல்லாம் போகலை. அதற்கு வந்து புருஷார்த்தம், ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய நேரம் இதுதான் இந்த சங்கம யுகம். இப்போது பாபா குழந்தைகள் நம்ம எல்லாருமே சங்கம யுகத்தில் இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான யுகம். இதில் வந்து ரொம்ப தீவிரமான முயற்சி செய்கிறோம். சும்மா சாதாரண முயற்சியெலாம் கிடையாது. அது வந்து சாதாரண விஷயமும் கிடையாது. பாபா சொல்கிறாங்க, சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து முயற்சி வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணணும். ஆத்மான்னு நல்லா உணர்ந்து, அதாவது உணர்றதுன்னா சும்மா சாதாரணமாக கிடையாது, ஆத்மாவாகவே அப்படியே மாறிடணும். அந்த மாதிரி உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து சதோ பிரதானமாக ஆக முடியும். ஆத்மா வந்து சுத்தமாக ஆக முடியும். அதற்கு வந்து நாள் ஃபுல்லாக வந்து சிந்தனை கடலை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். வேறு விஷயங்கள் எல்லா விஷயங்களும் பண்ணலாம், ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கணும். அது சும்மா ஓடாதே. அப்போது வந்து ஏதாவது சேவை, நம்ம வந்து சேவை வந்து பண்ணணும். மற்றவங்களுக்கு எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நல்லா சிந்தனை ஓடும். சும்மா அந்த ஞானத்தை பற்றி யோசிச்சிங்கன்னா அது சிந்தனை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஓடும். அப்போ மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுன்ற அந்த ஆர்வம் இருக்கணும், சேவை செய்யணுன்ற அந்த ஆர்வம். அப்போ தான் வந்து அந்த அது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி. யார் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த சிந்தனை கடலே வந்து நல்லா ஓடும். அதாவது அந்த ஞானம் வந்து வெளியில் வரும். இல்லைன்னா வந்து அது வெளில வராது. மற்றவங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து கொடுக்க கொடுக்க வந்து இது வந்து குறையவே குறையாது, இன்னும் அதிகமாகிட்டே இருக்கணும். அதுவும் மனசால் வந்து கொடுக்கணும். கொடுத்தா வந்து குறைஞ்சிருமோ, அவங்களே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நமக்கு அப்புறமேட்டு நம்மக்கிட்ட வரமாட்டாங்களோ அப்படி இப்படின்னுலாம் இல்லாமல் நம்ம மனசால் நமக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு வந்து முழுமையாக வந்து சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த சிந்தனை கடலே ஓடும். உள்ளே வந்து நம்ம வந்து இந்த உலகத்துலேருந்து விடுபட்டு இருப்போம்.
அது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு தான் எப்பயுமே வந்து அதிகமான நன்மைகள் நடக்கும். அதனால் நம்ம வந்து மற்றவங்களுக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்கலாம். இந்த சங்கம யுகம் ரொம்ப முக்கியமான யுகம். இதில் வந்து பாபாவை நினைவு பண்ணணும், சதோபிரதானம் ஆகணும். இல்லைன்னா வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணலை, மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல் நீங்கள் மட்டும் ஞானத்தை கேட்டுட்டு நீங்கள் மட்டும் தூய்மையாயிட்டு நான் மட்டும் ஞானத்தை வந்து நல்லா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து திரேதாயுகம் தான் போவீங்க. அங்கே போகிறதும் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கும் முயற்சி தேவைப்படுது. பதினாலு கலைகள் அங்கேயும் இருக்குது. ஆனால் அது அதை பற்றி வந்து நிந்தனை கூட பண்ணியிருக்காங்க. இந்த ராமரை பற்றி, இந்த இவர் வந்து சீதா வந்து கடத்திட்டு போயிட்டாங்க ராவணன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சத்தியுக சூரிய வம்சத்தை வந்து அந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையாது. அதாவது தவறாக வந்து பேசுகிறது கிடையாது. ஏன்னா அதுக்கான ஒரு சூட்சும ரகசியமும் இருக்குது. அது அங்கே இருக்கிறவங்க வந்து அவ்வளோ புருஷார்த்தம் வந்து அவ்வளோ நேர்மையாக உண்மையாக பண்ணவங்க, சத்தியுகத்துக்கு போகிறவங்க. அப்போ அந்த மாதிரி முயற்சி பண்ணதுனால அவங்கள பற்றி எந்த ஒரு நிந்தனையும் பக்தி மார்க்கத்தில் இல்லை. இந்த பக்தியில் கூட வந்து பார்த்திங்கன்னா ச நிறையா சதோ பிரதானம், தமோ பிரதான பக்தியும் இருக்குது. ஃபுல்லாக போயிட்டு பக்தி பண்ணுறன்ற பேரில் சும்மா என்ஜாய் பண்ணிகிட்டும் இருக்காங்க. அதுவும் அதாவது ஒரு என்ஜாய்மெண்ட்டு, சும்மா ஊர் சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுக்காக போகிறது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற ஒரு பக்தியும் இருக்குது. சதோ பிரதானம் உள்ளம் உருகி, அதாவது தூய்மையை கடைப்பிடிச்சி நம்ம வந்து இறைவனை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு பக்தி பண்ணுறாங்க. அப்போது இறைவனை சந்திக்கணும், அப்படி அவரோட காட்சி கிடைக்கணும் அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கு அந்த காட்சியும் கிடைக்குது. ஆனால் அந்த காட்சி கிடைக்கிறதுனால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க ஏன் அந்த மாதிரி, யார் அந்த மாதிரி ஆனாங்க, அவங்க என்ன பண்ணதுனால அந்த மாதிரி தேவதைகளாக ஆனாங்கன்னு அவங்களுக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. அதனால் ஞான மார்க்கத்தில் தான் உங்களுக்கு இப்போ புரியுது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இந்த யோகா, அதாவது நினைவு, அப்பாவை ஆத்மான்னு உணர்ந்து நினைவு நல்லா செய்யணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய அளவுக்கு தேவதையாக நீங்கள் ஆகுறீங்க. அது ஞானத்தில் உங்களுக்கு இப்போ நல்லாவே புரியுது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் இப்போ ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உணவுலேயும் ரொம்ப கவனம் கொடுக்கணும். தேவதையாக ஆகணும், உங்கள் மனசு சுத் சுத்திகரிக்கப்படணும், தூய்மையாகணும் அப்படின்னா பாபா குழந்தைங்க வந்து இப்போ வெளியில், இப்போது லௌகீகத்தில் இருக்கிறவங்க, வெளியில் வேலைக்கு போகிறவங்க, இப்போ இவங்களாலலாம் வந்து இந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இப்போது இல்லறத்தில் இருந்தாலும் நம்ம வந்து பாபாவோட நினைவில் இருந்து தான் சமைக்கணும். நம்ம யாரெல்லாம் வந்து நல்ல யோகி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து வீட்டில் வந்து அவங்க தான் வந்து சமைக்கணும். அதாவது அந்த அடுப்பில் போடும்போது ஃபுல்லாக வந்து அவங்க பாபாவோட நினைவில் இருந்துக்கிட்டே முழுமையாக அப்படியே அந்த திருஷ்டியை கொடுத்துக்கிட்டே சமைக்கணும். அந்த உணவில் வந்து தூய்மையோட வைப்ரேஷன், அன்பு, இது எல்லாமே அப்படியே பரவணும். அந்த மாதிரி பரவி சாப்பிட்டா மட்டும்தான் என்ன சொல்கிறது, அந்த மனசு வந்து சுத்தமாகும். அது அது அதோட ஆதாரத்தில் தான் இப்போ நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. நல்லா தூய்மையாக வாழ்கிறீங்கனாலே அந்த சுத்தமான அந்த போகு சென்டர்லேயும் வந்து பாபா சொல்கிறாங்க, சென்டரில் வந்து போகு சமைக்கிறாங்கன்னா கூட ரொம்ப பக்காவான ஒரு யோகி ஆத்மாக்கள் தான் சமைக்கணும். மகாரதியாக இருக்கணும். அதாவது எதற்கும் ஆடாமல் அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு மகாரதி, ஒரு யோகி குழந்தைகள் தான் வந்து சமைச்சு கொடுக்கணும். ஆனால் வந்து அவசரத்தில் வந்து யாராவது, அதாவது தேகனூர்லேருந்து சமைக்கிறாங்க அப்படின்னா அதை சாப்பிடக்கூடிய மாணவர்களுக்கும் பாதிப்பு இருக்குது. அதனால் இந்த உணவு விஷயங்களில் சென்டரில் எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த போகுல வந்து அதிகமான கவனம் கொடுத்து நல்லா வந்து தூய்மையாக பாபாவோட நினைவில் இருந்து சமைக்கணும். யோகத்தில் அதாவது ஆத்மான்னு நல்லா உணர்ந்து சமைக்கணும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, மகாரதி குழந்தைங்களை வந்து சமைக்க விடுங்க சென்டரில் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா இதனால் வந்து அவங்க புருஷார்த்தத்துலேயும் கொஞ்சம் டவுன் ஆகிடுது. ஏன்னா சென்டரில் போயிட்டு சாப்பிட்றோம், வெளியில் எங்கேயும் சாப்பிட்றதில்ல, சென்டரில் தான் சாப்பிட்றோம். அங்கேயும் வந்து அந்த மாதிரி இருக்குன்னா அது வந்து நல்லா இருக்காது. அதனால் பக்காவான யோகி ஆத்மாக்கள் தான் வந்து சமைக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் தான் இருக்கீங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் யோகா பண்ணுறீங்க, பாபாவை நினைவு பண்ணணுன்னா நீங்கள் தான் வந்து சமைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து அம்மா தான் சமைக்கிறாங்க, எங்கள் மனைவி தான் சமைக்கிறாங்க, என்னை வந்து சமைக்க விட மாட்றாங்க அப்படின்லாம் வந்து கிடையாது. இப்போ நீங்கள் வந்து அவங்களோட மூதாதையராக இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. புரிய வச்சுட்டு நாங்கள் வந்து தூய்மையாக அந்த நினைவில் இருந்து சமைக்கணும், நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சொல்லுங்கள். இப்போது ஒரு வேளை சமைக்க தெரியலனா கூட அவங்க வீட்டில் இருக்கவங்க அம்மாவோ இல்லை மனைவியோ அவங்கக்கிட்ட வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் எப்படி சமைக்கணும்னு, நான் வந்து திருஷ்டி கொடுத்து நான் சமைக்கிறேன் அப்படின்னு பாபாவோட நினைவில் இருந்து பக்கத்தில் இருந்து ஜஸ்ட்டு பக்கத்தில் இருந்தாவது அந்த திருஷ்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இருந்து கொடுத்து கொடுத்து அதுக்கப்புறமேட்டு அந்த தூய்மை, மெயினாக வந்து தூய்மையோட சக்தி, அமைதியோட சக்தி இதெல்லாம் வந்து கொடுத்து அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை போகம் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா வீட்டில் சென்டரில் தான் போகம் கிடைக்கணும்னு கிடையாது. வீட்டில் பாபாவோட நினைவில் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ, அதாவது சமைச்சு பாபாவோட நினைவிலேயே சாப்பிட்றாங்களோ அது எல்லாமே போகு தான். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஞானக்கடலை நல்லா அப்போ வந்து சிந்தனை பண்ண முடியும். இந்த போகு வந்து நல்லா இருக்குன்னா அப்போது ஈஸியாக வந்து பாபாவோட நினைவும் வந்து சுத்தமாக வந்து கிளியர் அண்ட் க்ளீன் அண்ட் கிளியராக வந்து கிடைக்கும். அப்போது வந்து நம்ம புத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அப்போது வந்து பிரத்யக்ஷத்தாகவும் ஈஸியாக நடக்கும். நினைவு, அதாவது நம்ம ஞானத்தை வந்து நல்லா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஞானத்தை நல்லா சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா நினைவு, பாபாவோட நினைவும் ஈஸியாக இருக்கும். நம்ம தேவதைகள் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது நம்மளோட நடத்தை குணங்கள் வந்து தேவதைகளாக மா மாற ஆரம்பிச்சிரும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த பாபா குழந்தைகள் நீங்கள் வந்து தூய்மையாக, அன்பாக, இனிமையாக ஆகணும். அதற்கு வந்து போகில் மிக மிக கவனம் கொடுக்கணும். இந்த சேவையை பற்றியும் நீங்கள் வந்து அதிகமாக சிந்தனை பண்ணணும். மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு இதுலேயே வந்து டைமும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணுன்ற அந்த ஸ்டேஜ்லேயே இருக்கணும். நம்ம வந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும் எல்லாத்துலேயும். இப்போது ஞானமே நம்மளுக்கு சொல்ல முடியல, சரி பரவாயில்ல, அப்போது திருஷ்டி கொடுக்கலாம். நம்ம வந்து மற்றவங்களுக்கு தூய்மையோட திருஷ்டி, அந்த நம்மளோட குணங்கள், நம்ம வந்து அன்பாக ஆடாமல் அசையாமல் இருந்து எந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா நம்மளே வந்து ஐயோ அப்படியா இப்படியான்னு நம்ம ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தோன்னா நம்மளை பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்களும் இவங்களும் அப்படியே தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்போது நம்மளும் வந்து எதற்கும் ஆடாமல் அசையாமல் நம்ம வந்து மாற்றம் செஞ்சு, அதாவது ஏதாவது சூழ்நிலை வந்தால் கூட அதற்கான நிவாரணத்தை ஈஸியாக நம்ம வந்து மனசில் வந்து கொண்டு வந்து அந்த நிவாரண சொரூபமாக நம்ம இருக்கிறோம், ஆடாமல் அசையாமல் இருக்கிறோன்னா அதுவும் வந்து அதை பார்க்குறவங்களும் என்ன இவங்க பரவாயில்லையே எதற்குமே தைரியமாக இருக்காங்க, எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக யோசிக்கிறாங்க அப்படின்னு அது கூட வந்து ஒரு சேவை தான். ஞானத்தை சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, அதுக்கப்புறமேட்டு வந்து கூட ஞானத்தை வந்து அவங்களே கேட்பாங்க, எப்படி இந்த மாதிரி அப்படின்னு கேட்கும் போது நம்ம வந்து பாபாவோட அறிமுகத்தை கொடுக்கலாம், இறைவனோட சக்தி தான் இந்த மாதிரி செய்ய வைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது அதை சேவை செய்கிறதுக்கு கூட நம்ம ஆடாமல் அசையாமல் இருக்கணும்.
அந்த அப்போ தான் வந்து ஆடாமல் அசையாமல் இருந்தால் தான் நல்ல தரமான சேவைகள் செய்ய முடியும். நல்ல நல்ல குழந்தைங்களும் இருக்காங்க. அவங்க புத்தியில் வந்து எப்பயுமே இந்த ஞானத்தை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து அன்புன்ற விதையை வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போது மரம் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது இப்போது விதை வந்து விதைக்கிறாங்க, மத ஒரு மரம் நல்லா வள வளரணுன்னா விதையை விதைக்கிறாங்க. விதை இல்லாமல் வந்து மரம் வளராது. அந்த மாதிரி அன்பு, அன்பா, அதாவது உள்ளபூர்வமான அன்பு யாருக்குன்னா இந்த தெய்வீக குடும்பத்துக்கு அன்பை வந்து கொடுக்கணும் நம்ம. அது வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பாக இருக்கணும். இவங்க வந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்க, இவங்க நம்மளுக்கு உதவியாக இருப்பாங்கன்றதுக்காகலாம் கிடையாது. அன்பை வந்து நம்ம எதிர்பார்க்காம கொடுக்கணும் தெய்வீக குடும்பத்துக்கு. மட்டும் இல்லாமல் இப்போது நாஸ்திகராக இருக்காங்க, பாபாவோட குழந்தையாவே இல்லை, அவங்களுக்கும் அன்பை வந்து எதிர்பார்க்காம அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த சக்திகளை கொடுக்கணும், நம்மளோட வார்த்தைகள் மூலிமா கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கு அன்பை வந்து அவங்கக்கிட்ட குறைகள் இருந்தாலும் அதை பார்க்காம அன்பை வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி அன்பை வந்து நம்ம கொடுக்கும் போது என்ன நடக்கும்னா, நமக்கு வந்து நினைவு, பாபாவோட நினைவு வந்து சுலபமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து மரம். அன்பை கொடுக்கறது வந்து விதை மாதிரி, நமக்கு நினைவு வந்து அப்படியே நம்ம தூ ஈஸியாக வந்து யோகியாக இருக்க முடியும். எனி டைம் பாபாவோட அன்பு நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். யார் வந்து பாக்கியசாலி அப்படின்னா, பாபாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவரோட பாலனையில் வளர்வதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். ஓம் சாந்தி. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இவ்வளோ அன்பு கொடுத்து, தெளிவான ஞானத்தை கொடுத்து, உங்களோட கூடவே எங்களை வச்சு கூட்டிகிட்டு போகிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.